சபரிமலை செல்லும் பக்தர்களுக்கு நிலக்கல்லிலிருந்து கூடுதல் அரசு பேருந்துகளை இயக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது. ஐயப்பன் திருக்கோவிலுக்கு கார்த்திகை ஒன்றாம் தேதி சாமி தரிசனம் செய்வதற்காக பல்வேறு மாநிலங்களிலிருந்து வந்து பக்தர்கள் குவிந்துள்ளனர். இவர்களுக்காக நிலக்கல் பகுதியில் தங்களுடைய வாகனங்களை நிறுத்திவிட்டு கேரள அரசு பேருந்து பயணம் மேற்கொள்ள ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. ஆனால் இந்த முறை அதிக அளவில் பக்தர்கள் வந்துள்ளதால் அதற்கு ஏற்றாற்போல் பேருந்துகளை இயக்கவில்லை என குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.